ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நேற்றுக்கு நைட்டு 11:30 மணிக்கு WWE ரா வந்து டெலிகாஸ்ட் ஆயிருச்சு. அதுவும் லண்டன் மாநகரம் அப்படிங்கிறதுனால ரோமன் ரெயின்ஸை பிரான்சன் ரீட் பிரான் பிரேக்கர் வந்து கிளாஸ் இன் பேரிஸில் பயங்கரமாக அட்டாக் பண்ணாங்க. And Jey Uso world heavy weight சாம்பியன்ஷிப்பை தோற்று போயிட்டார். செத் ரோலின்ஸ் வந்து அகைன் அவருடைய ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை ரிட்டைன் பண்ணிட்டார். இப்படி பல பிரச்சனையின் நடுவில் இன்றைக்கி மண்டே நைட்டாக நடந்தது. சரி வாங்க, இன்றைக்கி ரால என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மறக்காமல் புதுசாக வந்திருக்க நண்பர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலிமா தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஒரு ப்ரொமோட் ஆகிறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். ஷோ ஆரம்பித்த உடனே the main event Jey Uso தான் பார்த்தீங்கன்னா அரங்கத்தில் வராரு. jay uso இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் பயங்கர செலிப்ரேட்டோட வராரு. ஆக்சுவலி ஜே ஊசோக்கு லண்டன் ஃபேன்ஸ் இந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஈட் மலையிலேயே ஜே ஊசோவை நிலைய வைக்கிறாங்க. jay uso வந்ததுக்கு அப்புறமா சொல்கிறாரு, என் குடும்பத்தை பார்த்தா மற்றவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு தெரில. தொடர்ந்து என் குடும்பத்தில் இருக்கிறவங்களையே சில பேர் வந்து வம்பில் இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. போன வாரம் WWEல Roman Reigns ஒரு விஷயம் சொன்னார், நான் கண்டிப்பாக வந்து ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவேன்னு. அது இப்போ நடக்கலை. நான் ஒரு ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகலை. அதே போல் ரோமன் ரெயின்ஸும் இந்த இடத்துல இல்லை. ரோமன் ரெயின்ஸை கிளாஸ் இன் பாரிஸில் பிரான்சன் ரீட் பிரான் பிரேக்கர் ரெண்டு பேருமே சேர்ந்து கொடுமையாக அட்டாக் பண்ணாங்க. இதனால் Roman Reigns தற்போதைக்கு மெடிக்கலி கிளியர் இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. ஹோ நோ காய்ஸ், இது ட்ரைபல் சீஃபுக்கு ஏற்பட வேண்டிய நிலைமையா? கண்டிப்பாக கிடையாது. ரோமன் ரெயின்ஸை திட்டமிட்டு இந்த மாதிரி பழி வாங்கியிருக்கிறாங்க. கண்டிப்பாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இதுக்கு நான் கண்டிப்பாக பழி வாங்குவேன். அண்ட் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் பாருங்க வயித்தை, எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குது. அந்த அளவுக்கு விஷன் டீம் வந்து என்னை பயங்கரமாக அட்டாக் பண்ணியிருந்தாங்க. ஈவன் நான் ரோமன் ரெயின்ஸுக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக போனேன். போகும்போது என்னை டேபிள் மேலே தூக்கி போட்டு எனக்கு வயிற்றுல ஒரு மிகப்பெரிய கடுமையான காயம் ஏற்பட்டது. என் ஃபேமிலியில் இருக்கிறவங்க இப்போது என் கூட இல்லை, எல்லாருமே பிரிஞ்சு இருக்கிறோம். அதனால் the vision team இதை பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு எங்களை பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாங்க. ஒருவேளை நாங்கள் மிந்தி உள்ள பிளட் லைனாக இருந்திருந்தா இந்த இடத்துல விஷன் டீம் வந்து எங்களை அட்டாக் பண்ணியிருப்பாங்களா? நோ வே, கண்டிப்பாக முடிஞ்சிருக்காது. ரோமன் ரெயின்ஸை தொத்து இருக்க முடியுமா? கண்டிப்பாக நோ வே, முடிஞ்சிருக்காது. நாங்கள் யாருமே இல்லை, பிரிஞ்சிருக்கோம். எங்கள் ரெண்டு பேரால் அந்த விஷன் டீமை சமாளிக்க முடியல அப்படிங்கிறதுனால தானே இப்போ Roman Reigns மெடிக்கல் அப்டேட் இல்லாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கார். எஸ், ரோமன் ரெயின்ஸுக்கு மெடிக்கல் அப்டேட் இல்லை. ரோமன் ரெயின்ஸ்க்கு என்னாச்சுன்னு தெரில. என்கிட்ட வேர்ல்ட் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இல்லை. எங்கள் குடும்பமே ரெண்டாக பிரிஞ்சிருக்குது. பட் ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், என் குடும்பத்தை வம்பு இழுத்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் எந்த பிராண்டில் இருக்கிறோம், எப்படி பிரிஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க மாட்டோம். நாங்கள் பழையபடி ஒன்று சேர்ந்து the vision டீமுக்கு சமாதி கட்டுவோம். பல பேருக்கு நாங்கள் இந்த மாதிரி சமாதி கட்டியிருக்கோம், இந்த விஷன் டீமுக்கும் சமாதி கட்டுவோம். அண்ட் நான் இந்த இடத்துல மீண்டும் சொல்கிறேன், Roman Reigns சொன்ன மாதிரி நான் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை மீண்டும் வெற்றி பெறுவேன். மீண்டும் வெற்றி பெற்று நான் செகண்ட் டைமாக வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி jay uso மக்கள் மத்தியில் பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு எல்ஐ நைட் வராரு. Hold on, hold on, hold on Jey, இந்த இடத்துல வந்து உன்னுடைய எமோஷனல் விஷயத்தை பற்றி நான் பேசுறதுக்காக வரல. நான் இந்த இடத்துல இதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த பேசுறதுக்காக தான் வந்திருக்கிறேன். கண்டிப்பாக பேசுறதுக்கான சரியான நேரம் தான் நினைக்கிறேன். ஜே, நீ வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியனா கிளாஸ் இன் பாரிஸில் ஆகலன்னு சொல்கிற. பட் ஆனால் உண்மையை சொல்லணும்னா கிளாஸ் இன் பாரிஸில் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக வேண்டியதுன்னா நான் தோத்துட்டேன், நீயும் தோத்துட்ட. காரணம் யார்? பங்கு. நான் ஒன்றும் கிளியராக தோற்று போலையே, நீ கிளியராக தோற்று போனியா? இல்லை. நீ ஒன்று யோசிச்சியா? நான் அந்த கமெண்ட்ரி டேபிள் கிட்ட இருக்கும்போது பிஎஃப்டி ஃபினிஷரை சத்ரோன்ஸுக்கு போட்டேன். ஸோ அதுலேயே அவன் வந்து தடுமாறி போயிட்டான். ஏன் நானும் வந்து ஏமாத்தப்பட்டேன், நானும் சாம்பியன் ஆகலை. இதுக்கெல்லாம் காரணம் நீயோ அல்லது சிஎம் பங்கியோ நான் எல்லாரையும் சொல்ல மாட்டேன், எல்லாத்தையும் நான் சொல்லுவேன். நான் தோற்று போயிட்டேன். ஆனால் நான் இந்த விஷயத்தில் மீண்டும் உன்னை பார்க்கறதுக்கு இந்த இடத்துல வந்ததுக்கு காரணம் என்னதுன்னா, நீ மீண்டும் வந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதுவேன், செத்ரான்ஸோட விஷன் டீமுடைய கதையை முடிப்பேன் அப்படின்னா அதை டீலில் விட்டுரு. ஏன்னா இதுக்கப்புறமா விஷன் டீம் கூட நான் வந்து தனியாகவே மோதிக்கிறேன். ஏன்னா நான் தனியாக மோதும் போது கண்டிப்பாக தோக்க மாட்டேனே. ஏன்னா தே விஷன் டீம் என்ன எதிர்த்து நிற்கும் போது நான் செத்ரோலன்ஸை க்ளீனாக பீட் பண்ணி வின் பண்ணியிருக்கிறேன். உங்களுடைய ஹெல்ப் எனக்கு எதுக்குமே தேவையில்லை ராசா. அதனால் என்னை விட்டு இந்த இடத்த விட்டு நீங்கள் ஒதுங்கி போயிருங்க. பிஎஃப்டி ஃபினிஷரை போட்டு நான் மீண்டும் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி எல்ஐ நைட் பேசிகிட்டு இருக்கும்போது, ஸோ அதுக்கு jay uso, நாங்கள் எல்லாருமே விலகி தானே இருக்கணும், விலகி தானே இருக்கணும், அதுதானே உனக்கு தேவை. சரி, நாங்கள் எல்லாருமே உன்னை விட்டு விலகி இருக்கிறோம், உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, எனக்கு ஃபேமிலி பிரச்சனையே நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி jay uso பேசுகிறாரு. அண்ட் அதே மாதிரி நான் வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கும் உனக்கு உரிமை இல்லை. உனக்கு வேணும்னா நீ தனியாக மோதிக்க, நானும் தனியாக மோதிக்கிறேன். உனக்கு பிரச்சனை நான் வரமாட்டேன், எனக்கு பிரச்சனை நீ வரமாட்டேன். ஆனால் நான் கண்டிப்பாக வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக செத்ரோன்ஸ் கூட மீண்டும் ஒரு முறை மோத தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம jay uso பேசிகிட்டு இருக்க அந்த இடத்துக்கு the vision team வராங்க. ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொலவெறியில் வந்திருக்காங்க போல இருக்குது. ஸோ இதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா எல்ஐ நைட் பயங்கர டென்ஷன் ஆகிட்டார். நீங்கள் எனக்கு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க, நான் உங்களை பற்றி பேசலை, க்ளோன்ஸை பற்றி பேசுகிறேன், நான் வந்து பேசுகிறது உங்கள் லீடரை பற்றி. எங்கே இருக்க அவங்க பால் ஹேமன், எங்கே இருக்கிற அவங்க பெக்கிலிஜி, எங்கே இருக்கிற செத்ரோலன்ஸ் அப்படின்னு கேட்கும்போது ப்ரான் பேக்கர் செம்ம கோவத்தில் இருக்கார் போல இருக்குது. அவர் பேசுகிறாரு, எல்லாம் தெரிஞ்ச விஷயத்தையும் நீங்கள் தெரியாத மாதிரி கேட்குறீங்களா? பால் ஹேமனுடைய நிலைமை உங்களுக்கு தெரியும்ல, பால் ஹேமன் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு. அவருக்கு மெடிக்கலி சரியில்லை அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னா ஷேர் பண்ணுறாங்க பயங்கரமாக. இதை பார்த்து செம்ம கடுப்பாறாரு. வாயை மூடுங்க மக்களே, வாயை மூடுங்க. ரோமன் ரெயின்ஸை பால் ஹேமன் நியாயப்படி எக்னாலஜி தான் பண்ணார். அவர் வெற்றி அவர் ஏற்றுக்கிட்டார். ஆனால் பால் ஹேமனை Roman Reigns எப்படி அட்டாக் பண்ணார் உங்களுக்கு தெரியாதா? தெரியும்ல. இப்போ பால் ஹேமன் மருத்துவமனையில் இருக்கிறாரு. பால் ஹேமனால் சில நாட்கள் இந்த ஷோக்கு வர முடியாது அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார்? உங்கள் Roman Reigns. ஆனால் ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா? எங்கள் பால் ஹேமனை பழி வாங்கின ரோமனையும் நாங்கள் பழி வாங்கிட்டோம். ரோமன் ரெயின்ஸை நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டோம். எப்படி பால் ஹேமனுக்கு மெடிக்கல் அப்டேட் இல்லை அப்படின்னு நான் சொன்னேனோ அதே மாதிரி ரோமன் ரெயின்ஸுக்கு மெடிக்கல் அப்டேட் இல்லை. ரோமன் ரெயின்ஸுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறதே மக்கள் தெரியலையா தெரியுமா அவங்களுக்கு? ரோமன் ரெயின்ஸை நாங்கள் ஹாஸ்பிட்டல் அனுப்பிட்டோம். ரோமன் ரெயின்ஸும் இன்னும் பல மாதங்கள் வரமாட்டோம். இருந்தாலும் நாங்கள் இந்த இடத்துல விஷன் டீமாக என்ன சொல்ல வரோம் தெரியுமா? இதுக்கப்புறமா எங்களை எவன் எவன் எதிர்த்து நிற்கிறாங்களோ எவ்ரி மேன் இன் ஸ்பியர், நாங்கள் எல்லாருக்குமே ஸ்பியரை போட்டு அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புவோம். இதுக்கு பிரான்சன் ரீடும் அப்படி தான் சொல்கிறாரு. என்ன பாருங்கள், உங்கள் ட்ரைபிள் சீஃப் இந்த இடத்துல இல்லை, ஹெட் ஆஃப் the table இல்லை, we the one இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்படுறதெல்லாம் வேஸ்ட்டு. ஏன்னா உங்களுடைய ட்ரைபிள் தீஃப் பிரான்சன் ரீட் இந்த இடத்துல இருக்கிறோம்ல, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் போட்ட சுனாமியில் ரோமன் ரெயின்ஸுடைய உடம்பு அப்படின்னு நொறுங்கி போயிருச்சு. எனக்கு ரொம்பவே வாஸ்தவமாக இருந்தது என்னென்னா, அவனுடைய ஸ்ட்ரெச்சரில் போட்டு அவனை கெட்டும்போது அவன் நகல முடியலை, அவனால் எந்த இடத்துலையும் போக முடியல. அப்போ ரொம்பவே சுலபமாக ரோமன் ரெயின்ஸுக்கு நான் ஒரு 3 சுனாமி ஃபினிஷரை போட்டேன். இப்போ ரோமன் ரெயின்ஸுக்கு மெடிக்கல் அப்டேட் இல்லை அப்படிங்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஜே அண்ட் எல்ஏ நைட், எனக்கு ஒரு ஆசை என்ன தெரியுமா? எப்படி நான் ரோமன் ரெயின்ஸுக்கு சுனாமி ஃபினிஷரை போட்டு ஹாஸ்பிட்டலில் ஒரு மெடிக்கல் அப்டேட் இல்லை அப்படிங்கிற செய்தியை சத்துலன்ஸை சொல்லி சந்தோஷப்பட வச்சனோ, அதே மாதிரி உங்கள் 2 பேரையும் நான் சுனாமி ஃபினிஷர் போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி மெடிக்கல் அப்டேட்டே இல்லாதவங்க அண்ட் இந்த ரெஸ்லிங் கம்பெனியை விட்டு உங்களை விரட்டணும் அப்படிங்கிறதே எனக்கு முதல் குறிக்கோளாக இருக்குது. அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறத நினச்சும் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அது கூடிய சீக்கிரம் நடக்கும்னு சொல்லும்போது பிரான் பிரேக்கர் அதை தான் சொல்கிறாரு, என்னோடய ஸ்பீயர் மலையில் நீங்கள் 2 பேருமே நனைய போகிறீங்க, இன்றைக்கி நீங்கள் என்னை எதிர்த்து நிற்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு.
அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த கிரேட்டஸ்ட் இடத்துல கிரேட்டஸ்ட் அரினால நீங்கள் ரெண்டு பேரும் நிற்கிறீங்க, இந்த கிரேட்டஸ்ட் இடத்துல நம்ம ஒரு டேக் டீம் மேட்ச் விளாடலாமா? இன்றைக்கியோடைய மெயின் ஈவெண்ட்டில் விஷன் டீமை எதிர்த்து jay uso மற்றும் எல்ஏ நைட் இவங்க ரெண்டு பேரையும் தானே நாங்கள் பழி வாங்கணும்னு நினைக்கிறோம். நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து எங்களை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்களா, சண்டை போட்டு பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி பிரான்சன் ரீட் மற்றும் பிரான் பிரேக்கர் கேட்க இதுக்கு jay uso எல்ஏ நைட் பதிலளிக்கிறாங்க. உங்களை எதிர்த்து சண்டை போடணும் அப்படின்னா அது உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம் தான், அதுவும் இந்த பாரிஸ் மாநகரத்தில். Okay Jey and LA Knight, நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து உங்களை இன்னைக்கு மெயின் ஈவெண்ட்டில் எதிர்க்கிறோம், இதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். பட் ஆனால் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த டைம் எங்கள் ரெண்டு பேரையும் நீங்கள் ஹாஸ்பிட்டல் அனுப்ப போகிறது கிடையாது. உங்கள் பால் ஹீமன் பக்கத்துலேயே நீங்கள் ஒரு பெட்டை போட்டு வச்சுக்கோங்க, அந்த இடத்துக்கு தான் நீங்கள் போக போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்ஏ நைட் பேசியிருக்காரு. ஸோ இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் இவங்களுக்குள்ள ஒரு டாக் டீம் மேட்ச் இருக்குதான், அதுவும் இந்த இடத்துல அஃபிஷியலாக இருக்குது.